திருச்சதகம் ஆன்மசுத்தி. ஆடுகின்றிலை கூத்து உடையான் கழற்கு அன்பிலை என்பு உருகிப் பாடுகின்றிலை பதைப்பதும் செய்கிலை பணிகிலை பாதமலர் சூடுகின்றிலை சூட்டுகின்றதும் இலை இணையிலி பிண நெஞ்சே தேடுகின்றிலை தெருவுதோறும் அலரிலை செய்வது ஒன்று அறியே நீ. அறிவிலாத எனைப் புகுந்து ஆண்டு கொண்டு அறிவதை அருளிமேல் நெறியலாம் புலமாக்கிய எந்தையை பந்தனை அறுப்பானை பிரிவு இல்லாத இன்னருள்கள் பெற்றிருந்தும் ஆராடுதி பிண நெஞ்சே. கிரியலா மிகக் கீழ்படுத்தாய் கெடுத்தாய் என்னை கெடுவாரே. மாறி நின்று எனைக் கெடக் கிடந்தனையை எம் மதியிலி மட நெஞ்சே தேறுகின்றிலம் இனி உனை சிக்கன சிவனவன் திரள் தோள்மேல் நீரு நின்றது கண்டனை ஆயினும் நெக்கிலை இக்காயம் கீறுகின்றிலை கெடுவது உன் பரிசு இது கேட்கவும் கில்லேனே. கிற்றவாமனமே கெடுவாய் உடையான் அடிநாயேனை விற்றெலாம் மிக ஆழ்வதற்கு உரியவன் விரைமலர் திருப்பாதம் முற்றிலாயிளந்தளிர் பிரிந்திருந்து நீ உண்டனையெல்லாம் உன் அற்றவாறும் நின் அறிவும் நின் பெருமையும் அளவருக்கில்லே நீ. அளவு அறுப்பதற்கரியவன் இமையவர்க்கு அடியவர்க்கு எளியான் நம் களவு அறுத்து நின்று ஆண்டமை கருத்தினுள் கசிந்து உணர்ந்திருந்தேயும் உலகு அறுத்து உனை நினைத்து உளம் பெருங்களன் செய்ததும் இலை நெஞ்சே. பழகறுத்து உடையான் கழல் பணிந்திலை பரகதி புகுவானே.
புகுவது ஆவதும் போதரவில்லதும் பொன்னகர் புகப்போதற்கு உகுவது ஆவதும் எந்தை எம்பிரான் என்னை ஆண்டவன் கழற்கு அன்பு. நெகுவது ஆவதும் நித்தலும் அமுதொடு தேனொடு பால் கட்டி மிகுவது ஆவதும் இன்று எனின் மற்று இதற்கு என் செய்கேன் வினையேனே. வினை என்போல் உடையார் பிறரார் உடையானடி ஆயேனை தினையின் பாகமும் பிரிவது திருக்குறிப்பு. அன்று மற்று அதனாலே முனைவன் பாதனன் மலர் பிரிந்திருந்து நான் முட்டிலேன் தலைகிறேன் இணையன் பாவனை இரும்பு கல்மனம் செவி இன்னது என்று அறியேனே. ஏனை யாவரும் எய்திடல் உற்று மற்று இன்னது என்று அறியாத தேனை ஆன்னையை கரும்பினின் தேரலை சிவனை என் சிவலோகக் கோனை மானன நோக்கிதன் கூரனை குறுகிலேன் நெடுங்காலம் ஊனையான் இருந்து ஓம்புகின்றேன் கெடுவேன் உயிர் ஓயாதே. ஓய்வு இலாதன உவமனில் இறந்தன ஒன்மலர்த்தாள் தந்து நாயில் ஆகிய குலத்தினும் கடைப்படும் என்னை நன்னறி காட்டி தாயிலாகிய இன்னருள் புரிந்த என் தலைவனை நனிகானேனேன். தீயில் வீழ்கிலேன் தின்வரை உருள்கிலேன் செழுங்கடல் புகுவேனே. வேனில் வேள்கணை கிழித்திட மதிசுடும் அதுதனை நினையாதே மான் நிலாவிய நோக்கியர் படிறு இடை மத்து இடுதயிராகி தேன் நிலாவிய திரு அருள் புரிந்த என் சிவநகர் புகப்போகேன். ஊனில் ஆவியை ஓம்புதல் பொருட்டினும் உண்டு உடுத்து இருந்தேனே.